வணக்கம். இது மலர் மருத்துவம், மனதிற்கான மருத்துவம். இந்த மலர் மருந்தில் வைல்டு ஓட்டுன்னு ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து யாருக்கு தேவைப்படும்னா, எதுலேயுமே ஒரு நிலை இல்லாத தடுமாற்ற மனம் உள்ள ஆளுக்கு, எதுலேயுமே ஒரு திருப்தியின்மை இல்லாத ஆளுக்கு வந்து இந்த வைல்டு ஓட்டு மருந்து வந்து ஒரு சிறந்த மருந்தாகும். இந்த நம்மளே சில நபர்கள் வந்து தான் செய்யக்கூடிய வேலையில் ஒரு பற்றோ உறுதியோ இல்லாமல் இருந்தால் இந்த வைல்டு ஓட்டு மருந்து எடுத்தாக்கி தன்னுடைய வேலையில் ஒரு பற்றும் ஒரு உறுதியான தன்மையும் இருக்கும். சில நபர்கள் வந்து நல்ல லாபம் ஈட்ட தொழிலாக இருந்தால் கூட அந்த தொழிலை மாற்றிட்டே இருப்பாங்க. அந்த தொழிலை வந்து தொடர்ந்து பண்ணாமல் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த வைல்டு ஓட்டு எடுத்துக்கிட்டால் அந்த தான் செய்யக்கூடிய தொழிலை வந்து தொடர்ந்து செய்யறதுக்கு தன்னுடைய மனநிலை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தொழிலில் தான் செய்யக்கூடிய தொழிலில் பற்றுடனும் நிலையான ஈடுபாட்டுடையும் இந்த வயல் ரோட்டு எடுத்தால் செய்ய முடியும். வணக்கம்.